உடலில் உள்ள நொதிகள் மற்றும் ஹார்மோன்களின் அளவானது ஒரு நாளின் நேரத்தை பொறுத்து மாறுபடும் என்பதால் இரத்த பரிசோதனைகள் காலை 10 மணிக்கு முன்பாக செய்யப்பட வேண்டும். பெண்கள் மருத்துவர்களின் பரிந்துரைப்படி இரத்த மாதிரி வழங்க வேண்டும். இரத்த பரிசோதனைக்கு செல்வதற்கு முதல் நாள் இரவு போதுமான அளவு தூக்கத்தை உறுதி செய்வதால் உடலானது சமநிலை அடைகிறது. இரத்த பரிசோதனை செய்வதற்கு 8 முதல் 12 மணி முன்பு வரை நாம் தண்ணீர் தவிர எதையும் சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ கூடாது. இதனை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். இரத்த மாதிரி கொடுப்பதற்கு முன் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் உணவு மற்றும் நீர் ஆகாரங்களில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் இரத்த ஓட்டத்தில் நுழைந்து அதன் அளவுகளை மாற்றும். அப்படி நீங்கள் தவறுதலாக எடுத்துக்கொண்டால் சோதனை செய்பவர்களிடம் தெரிவிக்கவும். சாப்பிடாமல் இருக்கும்போது பசி தாங்காதவர்கள் தண்ணீரை போதுமான அளவு பருகலாம். இரத்தத்தில் 50 விழுக்காடு தண்ணீர் உள்ள நிலையில், அது உடலில் எளிதாக இரத்த மாதிரி சேகரிப்பதற்கு வழிவகுக்கும். இரத்த பரிசோதனைக்கு முன் எந்தவொரு உடற்பயிற்சி செய்வது மற்றும் மன அழுத்தத்துடன் இருப்பது போன்ற செயல்களோ தவிர்க்கவும். குறைந்தது மாதிரிகள் சேகரிப்பதற்கு 10 முதல் 15 வரை நிமிடங்கள் முன்பு வரை ஓய்வெடுக்க வேண்டும். இரத்தம் என்றாலே சிலருக்கு பதற்றமாக இருக்கும். அப்படியிருப்பவர்கள் பரிசோதனை மேற்கொள்பவர்களிடம் என்ன மாதிரியான சோதனை என விளக்கம் கேட்டு பெறலாம். அது உங்களின் கவனத்தை திசை திருப்பும். இரத்த பரிசோதனை செய்வதற்கு முன் மருத்துவர்கள் அறிவுறுத்தல்படி மருந்து மாத்திரைகளை எடுத்துக் கொள்ளுங்கள் அல்லது தவிர்க்கவும். அப்படி எடுத்துக்கொண்டால் லேப் மருத்துவரிடம் விவரம் தெரிவிக்கவும். இரத்த பரிசோதனை செய்வதற்கு முன் ஆல்கஹால் பருகுவது இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த கொழுப்பு அளவில் மாற்றங்கள் ஏற்படுத்தலாம். எனவே இரத்த பரிசோதனை செய்வதற்கு 24 மணி நேரம் முன் மது அருந்தியிருக்க கூடாது.